எப்போது உற்பத்தியை தொடங்க போகிறோம் அப்படிங்கிறது தொடர்பாக அடுத்தடுத்து மாறுபட்ட கருத்துக்களையே சொல்லிட்டு இருக்கிற அமைச்சர் அல்லது அரசு உலை பாதுகாப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்ற உறுதிமொழியை எவ்வளவு தூரம் நம்ப முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியை அவங்க முன்வைக்கிறாங்க. அதற்கு உங்க பதில்?
உலை பாதுகாப்பானது என்பதை வந்து நாராயணசாமி உறுதிப்படுத்த தேவையில்லை. நாராயணசாமியுடைய மந்திரி அமைச்சர் நாராயணசாமியுடைய வேலை அதுவும் அல்ல.
ஆனா அவர் தான் செஞ்சிட்டு இருக்காரு.
ஆனால் துறை சம்பந்தப்பட்ட அணு விஞ்ஞான கழகம் அதனுடைய தலைவர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் எல்லாம் இது எவ்வளவு பாதுகாப்பானது எப்படி என்பதை பற்றி மிக விளக்கமாக விரிவாக தந்திருக்கிறார்கள்.
அதை
மாநில அரசாங்கம் அமைத்த ஐவர் குழு அங்கே சென்று அங்கே பார்வையிட்டு பாதுகாப்பாக இருக்கிறது, உலை முழுமையான உற்பத்தியை துவங்கும் பொழுது எந்த விதமான பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தல் இல்லை என்று சான்றிதழ் வழங்கியிருக்கிறார்கள். வேறு யார் தர வேண்டும்?
இல்ல தகவல் அறியும் உரிமை தகவல் அறியும்
வேறு யார் தர வேண்டும் என்று நினைக்கிறார் தெரியவில்லை. அணு விஞ்ஞான கழகம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே பாபா அவர்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு வரை செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற விஞ்ஞான கழகம். இருபது ஆண்டுகளாக இந்தியாவிலே அணுமின் நிலையங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது, பாதுகாப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. கல்பாக்கம் ஆரம்பிக்கும் பொழுது சொன்னார்கள் சென்னையே காணாமல் போய்விடும் என்று சொன்னார்கள்.
அதான்
கல்பாக்கம் ஆரம்பித்து முப்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. புளித்து போன விஷயத்தை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையில அணுசக்திக்கு எதிரான மக்கள் இயக்கம் கேட்ட கேட்டு பெற்ற தகவல்கள், அணுசக்தி ஒழுங்குமுறை ஆணையத்தால் கொடுக்கப்பட்ட தகவல்கள் நாராயணசாமி சொல்லக்கூடிய தகவல்களோட ஒத்து போகுதா?
நிறைய முரண்பாடுகள் இருக்கு, நிறைய முரண்பாடுகள் இருக்கு. அணுசக்தி ஆணையத்தோட எந்த ஆவணங்களையும் வந்து மத்திய அமைச்சர் மாண்புமிகு நாராயணசாமி அவர்கள் பார்க்கவே இல்லை அப்படிங்கிறது அவரோட ஒவ்வொரு பேட்டியிலும் வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா நீதிமன்றத்தில் அவங்க சமர்ப்பிச்ச இந்த ஆவணங்கள்ல நாங்க முறையான இந்த சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடுகள் நடத்தப்படவில்லை என்பதை ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அது தேவையில்லை அப்படிங்கிற ஒரு புதிய ஒரு ஸ்டாண்ட்லயே அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது எதுவுமே தெரியாமல் மத்திய அமைச்சர் அவர்கள் அவருக்கு தவறான தகவல் சொல்லப்படுகிறதா அல்லது அவருக்கு புரிந்து கொள்ளும் திறன் இல்லையா என்பது தெரியவில்லை நமக்கு. அவர் திரும்ப திரும்ப எல்லாம் சரியா இருக்கு, எல்லாம் பாதுகாப்பாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
நாம தொடர்ந்து பேசலாம். புது புது அர்த்தங்கள் சிறிய புது புது அர்த்தங்கள் நிகழ்ச்சி தொடர்கிறது. ரெண்டாயிரத்தி ஏழுல அணு உலை நிறுவப்பட்ட காலத்தில் இருந்து இன்று வரை அந்த அணு உலைகள் அந்த அணு உலைகளுக்காக எவ்வளவு செலவு செய்யப்பட்டது, ரஷ்யாவோட நமக்கு இருக்கிற கடன் எவ்வளவு, அந்த கடனுக்கான வட்டி எவ்வளவு அப்படிங்கிறது எல்லாமே ஒரு வெள்ளை அறிக்கையாக பிரதமர் தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
அது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னால், இந்திய அணு ஆராய்ச்சி கழகம் என்பது ஒரு தன்னாட்சி பெற்ற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் நிறுவும் பொழுதே அது தன்னாட்சி பெற்ற அமைப்பாக இருக்க வேண்டும். அப்படி இயங்கினால்தான் அது இந்திய பாதுகாப்புக்கும் வருங்காலத்திற்கும் நல்லது என்று நிர்ணயித்திருக்கிறார்கள். சட்டம் தெரிந்தவர்கள், சட்டத்தை மதிக்கிறோம் என்று சொல்கிறவர்கள் இப்படி கோரிக்கை வைப்பதே சரியான விஷயம் அல்ல. ஒரு தன்னாட்சி பெற்ற அமைப்பை போய் நாம் இப்படிலாம் கேள்வி கேட்க முடியாது.
இந்தியா
எவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறீர்கள், எவ்வளவு வட்டி கட்டுகிறீர்கள் என்றும் சொல்ல முடியாது.
இல்ல, அதாவது தன்னாட்சி என்பதற்கும் மக்களோட அக்கௌண்டபிலிட்டி என்பதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. தன்னாட்சி என்பது வேறு, மக்களுக்கு அக்கௌண்டபிளாக இருக்கிறது, நேர்மையாகவும் டிரான்ஸ்பரண்டாகவும் இருப்பது என்பது வேறு. இந்த அணுசக்தி கழகத்திற்கு செயல்படுகிற இந்த நிதி என்பது எங்கிருந்தோ வருவதல்ல. இந்த நாட்டில் உள்ள கடைக்கோடி குடிமகனும் கட்டுகின்ற வரியிலிருந்து, அதாவது நம்ம வரின்னு சொன்னாலே நம்ம வருமான வரியை மட்டுமே தான், நம்ம நேர்முக வரிகளை மட்டும்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நடைமுறையில இந்த நாட்டில் பிச்சை எடுக்கிறவன் கூட ஏதோ ஒரு பொருள் வாங்கும் போது அதுக்கான உற்பத்தி வரியை கட்டிக்கிட்டு தான் இருக்கிறான். இந்த சூழலில் இந்த மத்திய அரசு, ஒட்டுமொத்த மத்திய அரசு, மாநில அரசு அனைத்தும் இறங்கு இயங்குவதுமே இந்த குடிமக்களோட வரிப்பணத்துல தான். இதுல வந்து இந்த வரியை செலுத்துகின்ற குடிமகனுக்கு இந்த செலவு கணக்குகளை கேட்பதற்கான முழு உரிமையும் இருக்கு. இதுல எந்த விதமான ரகசியமும் தேவையில்லை. அடிப்படையில் ஒரு நேர்மையாக இயங்குகின்ற ஒரு அரசு இவ்வளவுதான் நாங்க இது பண்றோம், இதுதான் இது சொல்லுவதற்கு இந்த அரசு கட்டுப்பட்டது, கடமைப்பட்டது. இதுல என்ன குற்றம் காண்றாங்க அப்படிங்கிறது புரியல.
இல்ல
என்ன செலவு என்பதை அரசாங்கம் சொல்லிவிட்டது.
இது வந்து மக்களாட்சிக்கு எதிரான ஒரு விஷயம். இது
எவ்வளவு செலவிலே இந்த திட்டம் நிறைவேற்றப்படுகிறது என்பதை அரசாங்கம் பலமுறை சொல்லிவிட்டது. ஆனால் இவர்கள் உள்ள உள்ளே போய் கேட்கிறார்கள், எவ்வளவு கடன் வாங்கினார்கள், அதுக்கு எவ்வளவு வட்டி கட்டுகிறார்கள், எவ்வளவு செலவழிக்கப்பட்டது என்று.
இதுல எந்த ராணுவ ரகசியமும் இல்லை.
இப்ப ராணுவ ரகசியம் அல்ல, இன்னும் முடிவு பெறாத ஒரு விஷயத்திலே, இன்னமும் முடிவு பெறாத ஒரு விஷயத்திலே இப்படி கேட்பது வந்து ஒரு அமைச்சர்தனமானது.
அடிப்படையில பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்தில் எந்த விதமான ராணுவ ரகசியமும் இல்லை. இதுல நாட்டோட பாதுகாப்பிற்கு எந்த விதமான குந்தகமும் இல்லை.
அப்படி கேட்க முடியாது.
இல்ல ஒரு பக்கம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி நாம் அதற்கான கிளைம் பண்ணிட்டு இருக்கும் போது அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய இடங்கள் எல்லாத்துலயும் நம்ம வந்து ஏதாவது ஒரு விதிவிலக்கை சொல்லி சொல்லாம இருக்கிறது சரியானதா?
சில இடங்களில் மட்டும்தான் அதற்கு விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி தன்னாட்சி பெற்ற அமைப்புகள், பிரதம அமைச்சகம் என்பதுதான் சில இடங்களில் தான் விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற அனைத்து இடங்களிலும் தகவல் அறியும் உரிமை சட்டத்திலே கருத்துக்களை கோரி பெறலாம் என்றுதான் இருக்கிறது.
இந்த குறிப்பிட்ட பிரச்சனையில, அணு உலை சம்பந்தமான பிரச்சனையில நாராயணசாமி என்ன சொல்றாரோ அதற்கு எதிராக பி மேன் கண்டனம் தெரிவிக்கிறத புரிஞ்சிக்க முடியுது. ஆனா அதுல வந்து ஒரு பொலிட்டிக்கல் சாபம் மாதிரி ஒண்ணு சொல்றீங்க. இன்னும் ஒன்றரை வருஷம் தான் அதிகபட்சம் அவர் வந்து அந்த அமைச்சரவையில அமைச்சராக இருப்பாரு, அது வந்து ஒரு ஆறுதலான விஷயம் அப்படின்னு அந்த அறிக்கையில அவங்க சுட்டி காட்டுறாங்க. அது தேவையான விஷயம் தானா? அது
இல்ல, இது வந்து எங்களுக்கு உள்ளூர ஒரு பயம் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து எல்லா கட்சியிலுமே வந்து புதிய ரத்தம் பாய்ச்சப்படுகிறது. குறிப்பாக வந்து மிகவும் ஆபத்தை சந்தித்துட்டு இருக்கிற ஒரு காங்கிரஸ் கட்சி வந்து அதிகமாக இளைய தலைமுறை அரசியலில் இயக்குவதற்கான ஒரு முன்முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. ராகுல் காந்தி தலைமையில வந்து முழுக்க முழுக்க அதை வந்து ஒரு இள ரத்தத்தை பாய்ச்ச வேண்டும் என்று எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்ல கம்பல்சரி ரிட்டையர்மெண்டாகவே இவர் வந்து மத்திய அமைச்சர் வீட்டுக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த சூழலில் தன்னோட இருப்பை நிலைப்படுத்திக் கொள்வதற்காக இவர் இப்படி திரும்ப திரும்ப பேசுகிறாரோ என்ற ஒரு அச்சம் எங்களுக்கு இருக்கிறது.
கூடங்குளம் கூடங்குளம் போராட்டத்திலே நாராயணசாமி அவர்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லி வந்த பல கருத்துக்கள் இன்றைக்கு உண்மை என்று நிரூபிக்கப்பட்டுவிட்ட நிலையிலே கூடங்குளம் போராட்டக்காரர்கள் தன்னுடைய போராட்டம் தோல்வி அடைந்து விட்ட காரணத்தினாலே அவர் மீதும் இந்த காங்கிரஸ் அரசு மீதும் இப்பொழுது கடைசி கட்ட அஸ்திரமாக சேற்றை வாரி இருக்கின்ற முயற்சியில் இருக்கிறார்கள். அது மக்கள் மத்தியிலே எடுபடாமல் போகும்.
லாப வெறி கொண்ட அமெரிக்க, ரஷ்ய, பிரெஞ்சு அரசுகளோடும் நிறுவனங்களோடும் கூட்டு சேர்ந்து இந்திய அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் இது போன்ற திட்டங்களை செயல்படுத்த முனைகிற போது இந்தியாவின் எதிர்காலமே கேள்விக்குறியாகிறது அப்படிங்கிற ஒரு கவலையை தெரிவித்து அந்த அறிக்கை நிறைவடையுது. உண்மையிலேயே அப்படித்தான் இருக்கா நிலைமை?
நிச்சயமா, அதாவது சுற்றுச்சூழல் சார்ந்த இந்த விஷயங்கள் நான் பார்க்கும்போது அமெரிக்க அரசு வந்து பல சுற்றுச்சூழலை மாசுபடுத்துகின்ற தொழிற்சாலையை தடை செய்து இருக்கிறது. குறிப்பாக தோல் பதனிடுதல், அஸ்பெஸ்டாஸை பயன்படுத்துதல், இந்த மாதிரி பல விஷயங்களை அவங்க தடை செஞ்சிருக்கிறாங்க. இதுல வந்து கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளாக புதிய அணு உலைகள் எதுவும் அமெரிக்காவில் தொடங்கப்படவில்லை. ஆனா என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது உலகத்தோட எந்த நாடுகள் வேணாலும் எப்படி வேணாலும் செய்யலாம், எனக்கு அதிலிருந்து எனக்கு பொருள் லாபம் தேவை என்ற நோக்கத்துல தான் அமெரிக்கா தொடர்ந்து செயல்பட்டு இருக்கு. இதுதான் வந்து அமெரிக்காவோட வரலாறாகவே இருந்துகிட்டு இருக்கு. இது மாதிரிதான் பல நாடுகள், முன்னேறிய நாடுகள் என்று கூறிக்கொள்ளும் நாடுகள் அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு. இந்த நாடுகள் லாப வெறியோடு இயங்கும் போது இதை பற்றி எந்த விதமான அரசியல் பார்வையோ ஒரு தொலைநோக்கு பார்வையோ இல்லாமல் இந்தியாவை ஆளும் இந்த ஆட்சிகள் அதிகாரிகள் துணையோடு வந்து மக்களுக்கு எதிராக செயல்படுகிறதாக நாங்கள் அஞ்சுகிறோம். இந்த அச்சத்தின் காரணமாக தான் இந்த மாதிரி அறிக்கைகள் வெளிவந்துகிட்டு இருக்கு.
சொல்றதாக அமெரிக்காவிலே வந்து இப்பொழுது புதிய அணு உலைகள் துவங்குவதற்கான அவசியம் இல்லை. ஏற்கனவே உலகத்திலேயே மிக அதிகமான அணுமின் நிலையங்களை கொண்டிருக்கிற நாடு அமெரிக்கா. அதை கண்டு அது அஞ்சவில்லை. நூத்தி நான்கு அணுமின் நிலையங்களை அமெரிக்கா கொண்டிருக்கிறது.
ஆனா கடந்த நாற்பது ஆண்டுகளாக கடந்த நாற்பது ஆண்டுகளாக வந்து எந்த புதிய அணு உலைகளும் அங்க வந்து
சைனா இந்தியா, ஒரு நிமிடம், சைனா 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 இந்தியா போன்ற நாடுகளில் தான் இப்போது அதற்கு தேவை இருக்கிறது. சைனாவிலே இப்பொழுது இருபத்தி ஏழு அணுமின் நிலையங்கள் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலே ஆறு கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படி தேவைப்படுபவர்கள் தான் கட்டிக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய தேவையை முடித்தவர்கள் பிரான்ஸ் தேசமாக இருக்கட்டும், அது அறுபத்தி ஏழு மின் உலைகள் பிரான்சிலே இருக்கிறது, நூத்தி நாலு அமெரிக்காவில் இருக்கிறது, ஜப்பானிலே ஐம்பது இருக்கிறது. இப்படி வளர்ந்த நாடுகளுடைய பார்த்தால் எல்லோரும் அணு மின்சாரத்தை நம்பிதான் வளர்ந்திருக்கிறார்கள். எனவே அணு மின்சாரத்தை அணு மின்சாரத்தை கண்டு அவர்கள் பயப்படவில்லை.
ஆனா இன்னைக்கு வந்து அமெரிக்கா வந்து மாற்று முறை ஆற்றல் மூலங்களை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க.
அணு மின்சாரத்திற்கு எதிரான போராட்டங்கள் உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அணு மின்சாரத்தினுடைய தேவை உலகம் முழுவதும் உணரப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை.
அணு உலைகள் பாதுகாப்பானவையா இல்லையா அப்படிங்கிற பெரிய கேள்விகளுக்குள்ள போக போகல, அணுசக்தி தேவையா இல்லையாங்கிற பெரிய கேள்விகளுக்குள்ளேயும் போகல. ஆனா அணு உலைகளை நிறுவுவதுன்னு முடிவெடுத்ததுக்கு பிறகு நாம் நமக்காக ஏற்படுத்திய விதிகளை நாம் ஒழுங்காக கடைபிடிக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறத மக்களிடத்துல அரசு தெளிவாக சொல்லணும் அப்படிங்கிறது அவசியமான ஒன்றாக தெரியுது. இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்காக புது புது அர்த்தங்கள் நிகழ்ச்சி உங்கள் இருவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.